கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, சீக்கிரத்தில் நீங்கிவிடும் உபத்திரவம். இந்த உபத்திரவம் சீக்கிரத்தில் நீங்கிவிடும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஏன் எனக்கு உபத்திரவம்? நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. உபத்திரவம் வரும் பொழுது தான் நம்ம ஆண்டவரை தேடவே ஆரம்பிக்கிறோம். ஆகையால் தான் வேதம் சொல்லுது, கர்த்தர் என்னை உபத்திரவத்தின் குழியிலே, உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டார். ஒவ்வொரு தெய்வ மனிதர்களையும் மனுஷியையும் கர்த்தர் தெரிந்து கொள்கிற ஒரு பாயிண்ட் உபத்திரவம். தாவீது சொல்லும் பொழுது சொல்லுகிறான், உபத்திரவப்படுவதற்கு முன்பு நான் வழி தப்பி திரிந்தேன், உபத்திரவப்பட்ட பின்பு உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். இன்னொரு வசனம் சொல்லுது, உபத்திரவப்பட்டது நல்லது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆனால் இந்த உபத்திரவம் சீக்கிரத்தில் நீங்கிவிடும். வேதம் சொல்லுது ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம் நித்திய கன மகிமையை கொண்டு வரும். என் அன்பு தெய்வச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த உபத்திரவம் இந்த உபத்திரவம் வரும் பொழுது நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய பாதத்தில் போய் கண்ணீர் சிந்தி ஜெபம் பண்ணுனா இந்த உபத்திரவங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. நல்லா கவனிங்க, நீங்கள் உபத்திரவப்படுறீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாலே மனுஷங்க உங்களை அற்பமாக எண்ணுவாங்க. மனுஷங்க உங்களை விட்டு விட்டு ஓடி போவார்கள். மனுஷங்க உங்களை வேதனைப்படுத்துவாங்க. நல்லா இருந்தால் உங்களை சேர்த்து கொள்வாங்க, நல்லா இருந்தால் தேடி வருவாங்க. நீங்கள் உபத்திரவப்படுறீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களை அருவருப்பாங்க. ஆனால் தேவனாய் கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு, உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் அவன் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனை கேட்டு எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுவிப்பேன். உபத்திரவத்தின் நடுவில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட ஒரு மனிதனை வேதம் சொல்லுகிறது. அவனை கர்த்தர் விடுவித்தார் என்று வேதம் சொல்கிறது. அந்த வசனத்தை நான் சொல்லி அந்த சம்பவத்தை சொல்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழு, என் உபத்திரவத்திலிருந்து எல்லா உபத்திரவத்திலிருந்து என்னை நீங்களாக்கி விடுவித்தார். தாவீதை அபிமெலேக்கு ராஜா கொலை செய்யணும்னு நினைக்கிறான். இப்போ அந்த அபிமெலேக்கு ராஜாவுக்கு முன்பாக தாவீதை கொண்டு நிறுத்திறாங்க. அப்போ அந்த ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற, ஆண்டவரே இந்த மரண பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றியறணும், இந்த உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவித்தருளும். பைத்தியக்காரனை போல மாறுகிறான், பித்தம் கொண்டவனை போல மாறுகிறான், உமிழ் நீரை தாடியில் வழிய விடுகிறான், நக நகங்களை கொண்டு நிலை கால்களை கீறுகிறான். அதிலிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். அப்பந்தான் சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழு, என்னுடைய எல்லா உபத்திரவத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவிப்பான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, மனுஷங்க மூலமாக, உலகத்து மூலமாக, பிசாசு மூலமாக வர எல்லா உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எல்லா உபத்திரவத்திலிருந்து நீர் உம்முடைய ஜனங்களை விடுவிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். சீக்கிரம் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.